உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த முதல் திருமணம் அப்படிங்கிறது சில பேருக்கு தோல்வியை தழுவிடுது. இரண்டாவது திருமணமாவது வெற்றி கொடுக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க.
அதான் 7ஆம் அதிபதி எத்தனை கிரகங்களோட சேர்ந்திருக்காரோ அத்தனை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஒண்ணு, நீங்க முதல்ல ஒரு திருமணம் உங்களுக்கு வந்து தடைப்பட்டுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்னா, ரெண்டாவது பண்ணும்பொழுது கண்டிப்பா திருமணமான பொண்ணை தான் நீங்க கல்யாணம் பண்ணணும். அது பெண்களா இருந்தாலும் திருமணம் ஆன ஆண்களை தான் கல்யாணம் பண்ணணும்.
ம்.
ஒரு ஜாதகத்துல கலஸ்தரஸ்தானாதிபதி நீச்சம் பெற்றால் அந்த குடும்ப வாழ்க்கை திருச்சி போன மாதிரி.
ம்.
ஒரு ஜாதகத்துக்குள்ள இரண்டு கிரகங்கள் சேர்க்கை பார்க்கணும் நம்ம. அப்ப இந்த சுக்கிரன் கெட்டு போயிட்டான்னு சொன்னா அப்ப நேத்து வரையில அவங்க நல்லா இருந்தாங்க.
ம்.
ராகுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரத்துல உள்ளவங்களுக்கு திருப்தி என்பது கிடையாது.
9ல ராகு இருந்தா வந்து அவங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க.
9 ராகு அல்ல கேது 2 பேரும் உட்கார்ந்து இருந்தாலும் ஆன்மீக ஈடுபாடை கொடுத்துருவோம். பல விஷயங்கள் வந்து இந்த இன்டியூஷன் பவர் உங்களுக்கு நிறைய இருக்கும்.
இப்ப அரசாங்கத்திலே நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் இல்லையா?
ஆமா, சுக்கிரனுடைய திசையில ராகு புத்தி.
அது எதனால சார்?
இந்த காலகட்டத்துல நம்ம என்னதான் நல்லா இருந்தாலும் சரி, அரசாங்கத்தால் கோர்ட்டு கேஸ்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு புவனேஸ்வரியின் அன்பான வணக்கங்கள். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிஞ்சுக்க ஆதன் செயலியை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம ஸ்டூடியோல நம்மிடையே யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, டெல்லியில 25 ஆண்டு காலம் அனுபவ ஜோதிடரா இருக்கிற சிவசங்கர் ஜெயராமன் சாரும் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. முதல்ல அவங்கள வரவேற்றலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நல்லா இருக்கும்.
ஓகே சார், இந்த பதிவுல பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்டான கேள்விகள்லாம் இருக்கு, அதை பத்தி பார்க்கலாம்.
ஓகேங்க, கண்டிப்பா.
முதலாவது பார்த்தீங்கன்னா, இப்போ கல்யாணம் அப்படிங்கிறது வந்துட்டு பெரியவர்களால வந்துட்டு அது வந்து நிச்சயிக்கப்படுது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அப்படியே எல்லாம் பார்த்து 10 பொருத்தமும் பக்காவா இருந்தும் கூட இந்த முதல் திருமணம் அப்படிங்கிறது சில பேருக்கு தோல்வியை தழுவிடுது. அதான் இரண்டாவது திருமணமாவது வெற்றி கொடுக்குமா அப்படின்ட்டு நிறைய பேர் ஒரு குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
ஓகே, திருமண வாழ்க்கை. இப்போ இந்த 7ஆம் இடத்தை நம்ம பார்க்கணும். 7ஆம் இடத்தை, அதான் 7ஆம் அதிபதி எத்தனை கிரகங்களோட சேர்ந்திருக்காரோ அத்தனை திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ம். ஓ, அப்படியா சார்? எனக்கே புது விதமா இருக்கு.
<laughs> 7ஆம் அதிபதி எத்தனை கிரகத்தோட சேர்ந்திருக்கார். அதே நேரத்தில் இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு முதல் திருமணம் பண்றாங்க, ஏதோ ஒரு மன வருத்தத்துல பிரிஞ்சிடறாங்க.
இப்போ இந்த பிரிஞ்சுட்டு ரெண்டாவது திருமணம் பண்ணும்பொழுது அதுலேயும் ஒரு சில பேர் வெற்றி அடைகிறது இல்லை.
ம்.
அப்போ 2 கல்யாணம் பண்ண அவங்களும் நடக்காது. அப்போ ரெண்டாவது கல்யாணம் டைவர்ஸ் ஆகி மூணாவதும் கல்யாணம் நடக்காது. மோஸ்ட்லி ஒரு 80% பார்த்தீங்கன்னா எங்கள் அனுபவத்தில் செகண்ட் marriage ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிடுது.
ம்.
ரொம்ப ரேர் பீப்புள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்டு ஃபோர்த் வரையும் போவாங்க. அவங்களுக்கு எப்பொழுதுமே செட் ஆகாது.
ம்.
அதுக்கு என்ன காரணம்னு சொல்லப்போனால், ஒன்று நீங்கள் முதல்ல ஒரு திருமணம் உங்களுக்கு வந்து தடைப்பட்டுச்சு, டைவர்ஸ் ஆகிடுச்சுன்னா ரெண்டாவது பண்ணும்பொழுது கண்டிப்பாக திருமணமான பொண்ணை தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும். அது பெண்களாக இருந்தாலும் திருமணம் ஆன ஆண்களை தான் கல்யாணம் பண்ணணும்.
ம். ம்.
இப்போ முதல்ல ஒரு கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் ஆகிடுச்சு, இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறோம். இப்போ ரெண்டாவது வரக்கூடிய பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையான பொண்ணாக இருக்கும், இல்லை கொஞ்சம் வயசு கொஞ்சம் அதிகமாக ஆயிடுச்சு, ஏதோ ஒரு காரணத்தினால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரெண்டாவது இடத்துக்கு வாக்கப்பட்டால் அந்த வாழ்க்கை சரியாக இருக்கிறது இல்லை.
ம். இருக்காது. ம்.
என்ன காரணம்? இதை தான் அல்ஜிப்ராவில் சொன்னாங்க, minus into minus equal to plus.
plus.
இதுதான் கான்செப்ட்.
ம்.
இந்த கணிதமே ஜோதிடத்திலேருந்து போனது தான்.
ம். ம்.
அப்போ இங்கே ஒரு மைனஸ், ஒரு திருமணமாகி ஒரு மைனஸ் ஆயிடுச்சு. அதேமாரி பெண் சார்ந்த இடத்துலையும் ஒரு திருமணம் ஆகி பிரிஞ்சிருந்தால் இப்போ இந்த 2 பேரும் ஒன்று சேர்ந்தால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
குழந்தை இருக்கு இல்லை, அது ஒரு அடுத்த பிரச்சனை.
ம்.
ஆனால் வந்து திருமணம் ஆனவங்க கூட திருமணம் பண்ணாதான் அந்த ரெண்டாவது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
அப்படி இல்லைங்க, ஏதோ குடும்ப சூழ்நிலை ரெண்டாம் தரமாக நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு திருமணம் பண்ணால் பேரளவில் தான் அவங்க வந்து கணவன் மனைவியா வாழ்வாங்க தவிர அவ்வளோ திருப்தியாக இருக்காது.
ம்.
அதனால் முடிஞ்ச வரலையும் நீங்கள் வந்து யார் திருமணம் டைவர்ஸ் ஆனாலும் ஏற்கனவே திருமணம் ஆனவங்க இல்லை மனைவி இறந்துட்டாங்க, ஏதோ ஒரு ரீசன் இருக்கலாம், அப்படிப்பட்டவங்கள்ட்ட திருமணம் பண்ணாதான் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாதகத்தை நான் பார்த்த வரையிலும் இந்த 7ஆம் அதிபதி கெட்டு போயிருப்பான், சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சிருப்பார், குடும்பாதிபதி கெட்டிருப்பான்.
ம்.
இந்த இடத்துல தான் நிறைய பேர் நிறைய பிரச்சனைகள் என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ ஒரு சில பேர் லவ் மேரேஜே பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
ஒரு 4 வருஷம் 5 வருஷம் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ண மறுநாள சொல்லுவாங்க குடும்ப லைஃப்பில் பிரச்சனை வந்துருச்சு.
ம். ஓகே.
இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு 6 மாதம் 1 வருஷம் கழிச்சு ஒரு பிரச்சனை வருதுன்னா ஏற்றுக்கலாம், எல்லாருக்கும் உள்ளதான்.
ம். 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 ம்.
ஆரம்பத்தில் ஒரு அந்யோன்யமாக பாசமாக இருப்பாங்க. அப்படியே போக போக கொஞ்சம் கொஞ்சமாக சாயம் விழுக்கிற மாதிரி வந்து ஒரு 6 மாதம் 1 வருஷத்துக்கு அப்புறம் சண்டை வரும்.
ம்.
ஆனால் ஒரு சில பேர் நல்லா பாருங்களா, கல்யாணம் பண்ண முத நாள் வரையும் நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
என்னைக்கு தாலி கட்டினாரோ மறாநாளே அவங்களுக்கு ஆப்போசிட் ஆகிடுவாங்க.
ம். ம்.
அது யாருடைய ஜாதக அமைப்புன்னு பார்க்க போனால் சுக்கிரன் நீச்சம் என்று குடும்பாதிபதி கெட்டவங்களா இருப்பாங்க.
ஓகே.
இப்போ 4 வருஷம் 5 வருஷம் ஒன்றா இருந்தவங்களுக்கு கல்யாணம் பண்ண முத நாள் வரையும் கரெக்டாக இருப்பாங்க.
ம்.
இல்லை 7ஆம் அதிபதி 12ல் மறைஞ்சிருக்கணும். அப்படி உள்ளவங்க என்ன பண்ணாங்கன்னா கல்யாணம் பண்ண மறுநாள் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆகிடுவாங்க.
ம்.
இப்போ இவங்களுக்கு ஷாக் ஆகிடும், நேற்று வரையும் நல்லா தானே பேசிட்டு இருந்தாரு, இன்னைக்கு ஏன் ஆகலை? என்ன காரணம்னா ஒரு கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பால் இருக்கு. இந்த பாலில் வந்து நீங்கள் காஃபி போட்டு போட்டு உங்களுக்கு என்ன கிடைக்கும்?
காஃபி.
டீ தூள் போட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய சர்க்கரை போட்டிங்கன்னா இனிக்கும்.
டீ கிடைக்கும். இனிக்கும்.
சர்க்கரை இல்லைன்னா கூட பரவாயில்ல, டீ குடிச்சிடலாம். பாலில் ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க, என்ன ஆகும்?
ஒரு மாதிரி
பால் திரிஞ்சிரும், அதை குடிக்க முடியாது. இப்போ டீ நல்லா இல்லை, டேஸ்ட் இல்லை, ஆனால் குடிக்கலாம். காஃபி டேஸ்ட்டாக இல்லை, ஆனால் குடிக்கலாம்.
குடிச்சிடலாம்.
ஆனால் பால் உப்பு போட்டிங்கன்னா பால் திரிஞ்சிரும்.
தெரிஞ்சிடும்.
அந்த மாதிரி ஒரு ஜாதகத்தில் கலஸ்தரஸ்தானாதிபதி நீச்சம் பெற்றால் அந்த குடும்ப வாழ்க்கை திருச்சி போன மாதிரி.
ம் ம்
எப்படின்னு வச்சுங்களேன், இப்போ ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுமே சாப்பிட்றோம், ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட்டு, ஆனால் உப்பு இல்லை.
ம்.
இப்போ சாப்பிடுவீங்களா அதை நீங்கள்? இப்போ பாலில் உப்பு போட்டால் முறிஞ்சிருச்சுன்னா யாரோட குற்றம்? பாலோட குற்றமா அல்லது உப்போட குற்றமா?
உப்பு தான்.
இல்லைங்க,
அப்படின்னா சார்?
காம்பினேஷன் குற்றம்.
காம்பினேஷனே குற்றமா? Okay sir.
ஏன்னா இப்போ நம்ம 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றோம்னா உப்பு இல்லைன்னா சாப்பிட முடியாது. நம்ம எந்த சமையல் பண்ணாலும் உப்பு அவசியம்.
ம்
அப்போ உப்போட கேரக்டரும் தப்பு கிடையாது, பாலோட கேரக்டரும் தப்பு கிடையாது.
ம்.
ரெண்டுத்தையும் சேர்க்கறது தான் தப்பு.
ஓ.
ஓகேங்களா?
புரியுது புரியுது.
அதே மாதிரி ஒரு ஜாதகத்துக்குள்ள 2 கிரகங்கள் சேர்க்கை பார்க்கணும் நம்ம. அப்ப இந்த சுக்கிரன் கெட்டு போயிட்டான்னு சொன்னா, அப்ப நேத்து வரையிலும் அவங்க நல்லா இருந்தாங்க, கல்யாணம் ஆகிற வரையிலும் முத நாள் வரையும் நிச்சயதார்த்தம் பண்ணி நல்லா பேசிட்டு இருப்பாங்க.
ம்.
ஒரு சில பேர் பார்ப்பீங்க, கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துல வந்துட்டாங்க, ஒரு மாசத்துல பிரிஞ்சுன்னு சொல்லுவாங்க.
<laughs>
இதுல ரொம்ப ரேரான கேஸ் தான்.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஜாதகத்தை ப்ராப்பராக செக் பண்ணி தான் அதை நீங்கள் சேர்க்கணும். அப்படி சேர்த்தால் மட்டும்தான் அந்த ரெண்டாவது திருமணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுன்றதான் அதோட அமைப்பு அதுங்க.
ஓகே. ம். Okay sir.
okay,
இன்னும் ஒரு சில ஜாதக அமைப்புலாம் இருக்கு சார். என்னதான் பண்ணாலுமே அந்த திருப்தி அப்படிங்கிறது வந்துட்டு அவங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. அடையிறதே இல்லை திருப்தி அப்படிங்கிற ஒரு விஷயமே. அது எதனால சார் அது?
அது சாட்டிஸ்ஃபேக்ஷன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்றது மன நிறைவு. இப்போ உங்கள்கிட்ட ஒரு சாப்பாடை கொடுத்து நீங்கள் சாப்பிட்ணும், எவ்வளோ சாப்பிடுவீங்க?
வயிறு சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிடுவேன்.
அதெல்லாம் சாப்பிடுவீங்க, அதுக்கப்புறம் முடியாதுன்றீங்க. மனசு நிறையறதுக்கு எங்கே சாப்பிடுவீங்க? எங்கே நிறையும்?
ம்ஹும். அது சந்தோஷமான.
அந்த அது அது என்ன சொல்றதுல ஒரு சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் இருக்கு. ராகுடைய நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம்.
ம்.
இந்த 3 நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரத்தை அதிபதி யாருன்னா ராகு. இப்போ நமக்கு தெரியும் நல்லாவே ராகு கேது.
ம் ம்.
இந்த ராகுன்னு என்ன, கேதுன்னு என்ன? ராகு இப்போ நம்ம திருநாகேஸ்வரம் போய் நீங்கள் வந்து பாலாபிஷேகம் பண்ணால் உங்களுக்கு விஷம் இருக்கிற இடத்துல வந்து பால் வரும், நீலகலாக மாறும்னு சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா இந்த ராகுக்கு வந்து தலை மட்டும்தான் இருக்கும், உடல் கிடையாது. இப்போ கேதுன்னு சொன்னீங்கன்னா அந்த கேதுக்கு வந்து உடல் இருக்கும், தலை கிடையாது.
தலை இருக்காது.
இப்போ உங்களுக்கு முன்னாடி நல்லா சாம்பார் சாதம், புளியோதரை, அது இதுன்னு ஏகப்பட்ட சாதத்தை வச்சு ஒரு 10, 15 வெரைட்டி வச்சு நீங்கள் சாப்பிடுன்னு சொன்னால் எவ்வளோ சாப்பிடுவீங்க?
ம். என்னால முடிஞ்ச அளவு நான் சாப்பிடுவேன்.
அவ்வளோதான். ஆனால் மனசு எல்லாத்தையும் சாப்பிடணும்னு ஆசைப்படும்.
மனசு.
உங்களுக்கு எல்லா ஃபுட்டும் சாப்பிடணும் உங்களுக்கு ஆசைப்படுவீங்க. ஆனால் உங்களுக்கு முடியாது. என்னென்னா வயிறு எனக்கு அவ்வளோதாங்க இருக்குது, இதுக்கு மேலால முடியல அப்படின்றீங்க. ஆனால் இந்த ராகு நட்சத்திரத்துடையவங்களுக்கு தலை மட்டும்தான் இருக்கும், பாடி கிடையாது.
ஓ.
அப்ப அவங்க என்ன அந்த 10 ஐட்டம் தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டுட்டு அடுத்து வேற என்ன இருக்கு? அடுத்து வேற என்ன இருக்குன்னு இருக்கும்.
ஓ! அப்ப வந்து இந்த ஃபூடியா இருக்கவங்கலாம் வந்து அந்த மாரி தான் இருப்பாங்க.
அதேதான். இந்த நட்சத்திரத்துல உள்ளவங்களுக்கு திருப்தி என்பது கிடையாது.
ம், ம்.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாது. என்ன காரணம்னா, அதான் உங்களுக்கு வயிறு இருக்கு. நீங்க சாப்பிட்டீங்க. அதுக்கு மேல எனக்கு வந்து வயித்துல இடம் இல்ல, வாண்டான்றீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? போறது தெரியாது. போடுறது மட்டும் தான் அவங்களுக்கு.
சாப்பிடுற சாப்பிட
உள்ள இறங்க இப்ப பார்த்துட்டோமா, புளியோதரையா? ஓகே உள்ள போயிடுச்சு. முடிஞ்சு போச்சு. அடுத்து வேற என்ன இருக்கு? தயிர் சாதம் இருக்குதா? அப்படிதான் தோணும் தவிர, இந்த புளியோதரை உள்ளவே ஃபுல்லா ஆயிடுச்சா இல்லையான்றது கணக்கு கிடையாது. அந்த மாரி வந்து இவங்கள அவ்வளோ சீக்கிரம் திருப்திப்படுத்த முடியாது.
ம்.
அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக மாட்டாங்க.
முடியாது.
ஆனா இதுல ஒரு நல்லது என்னன்னா, மேற்கொண்டு போகணும், போகணும், போகணும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு வரும். அதனால தான் அவ்வளோ சீக்கிரம் எதுவும் அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவறது கிடையாதும்மா.
ஓகே. சார், இப்போ இந்த ராகு பத்தி நெறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதே ராகு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில இடத்துல இருந்தா, அது வந்து நல்லதும் சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில இடத்துல இருந்தா அது கெடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அதுல குறிப்பிட்டு சொன்னா 9ல ராகு இருந்தா வந்து அவங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. அது உண்மைதானா சார்?
கண்டிப்பா. 9 ராகு அல்ல கேது 2 பேரும் உட்கார்ந்திருந்தாலும் ஆன்மீக ஈடுபாட குடுத்துருவான். இந்த ஆன்மீக ஈடுபாடு மட்டும் இல்லாம இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? பல விஷயங்கள் வந்து இந்த இன்ட்யூஷன் பவர் உங்களுக்கு நெறையா இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு ஜோதிடம் சொல்றோம்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஜாதகத்த கணிக்கிறாங்க. இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தால் இது நடக்கும்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்களுடைய இன்ட்யூஷன் பவர்ல சொல்றது கிடையாது. அந்த கிரகத்த அடிப்படையில சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனா அந்த 9ல யாருக்கெல்லாம் கேது அமர்ந்திருக்கோ, ராசிக்கு 9லயோ அல்ல லக்னத்துல உட்கார்ந்திருந்தால் அவங்களுக்கு இந்த முன்கூட்டியே நடக்கக்கூடிய விஷயங்கள் தானா அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அவங்களுக்கு இன்ட்யூஷன் பவர் ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம்.
இப்ப காலையிலே எழுந்துச்சு உட்காந்துருப்பாங்க. என்ன காலையிலேருந்து ஏதோ அப்பா ஞாபகம் வந்துட்டு இருக்கு, அம்மா ஞாபகம் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா அவங்க ஏதோ பிரச்சனையில இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அப்ப வந்து அவங்களுக்கு வந்து அந்த இன்ட்யூஷன் லிங்க் பண்ணுவாருன்னு அர்த்தம். இப்போ ஒரு செல்ஃபோன் நம்ம வச்சிருக்கிறோம். இங்கேருந்து ஒரு நம்பர் டயல் பண்றோம், லிங்க் பண்றோம்.
அதாவது சகாதேவன் மாரி வந்துட்டு இன்டியூஷன் முன்னாடியே வந்துரும் அப்படிங்கிறீங்க.
ஆமா. இப்ப ஏதோ ஒரு கண்ட்ரில உட்காந்துரும் இங்கேருந்து நம்ம டயல் பண்றோம்ல, அது வந்து நெட்வொர்க் மூலியமா கனெக்ட் பண்ற மாரி, இந்த 9ல கேது ராகு உட்கார்ந்திருக்கவங்களுக்கு என்ன பண்ணும்னா, இந்த பிரபஞ்சத்துல இருந்து போய் அங்க லிங்க் பண்ணும் அந்த இடத்துல.
ம். ம்.
யாரோ ஒருத்தவங்கள வந்து நினைக்க சொல்லும். அவங்க ஏதோ ஒரு உங்களுக்கு ஏதோ ஒண்ணு நடக்க போகுதுன்னு முன்கூட்டி தெரியும். அது இல்லாம இப்ப அவங்க திடீர்னு ஏதோ ஒரு புது இடத்துக்கு போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்ப தமிழ்நாடு விட்டு ஒரு out of state, out of country புதுசா போய் போயிருக்காங்க.
ம், ம்.
ஃப்ளைட்ல இப்ப தான் முதல்ல ஏறிருக்காங்க. ஒரு புது கண்ட்ரில போய் இறங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ரூம் குடுக்குறாங்க.
ம்.
எப்பா நீங்க தான் தங்கணும்னு. அந்த ரூம் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ரூம் ஏற்கனவே பார்த்துருக்கேங்க நானு.
ம். அந்த மாரி ஒரு ஃபீல் வரும் நமக்கு.
ஃபீலிங் வரும். அவங்கள கேட்பாங்க, ஏங்க இந்த டேபிள் முன்னாடி ஏற்கனவே இந்த பக்கம் போட்டிருந்தீங்களா?
ம்.
ஆமாங்க, ஒரு 3 மாசம் முன்னாடி போட்டிருந்தோம். உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க ஏற்கனவே வந்திருக்கீங்களா? இல்லைங்க, நான் இப்ப தான் மொத மொத வெளிநாடு வந்திருக்கேன். அப்போ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? இல்ல என்ன பார்த்தா மாரி இருக்குது. ஒரு சில விஷயங்கள் நடக்கும். ஒரு இன்சிடென்ட் ஹேப்பன். அது ஏற்கனவே நடந்திருக்க மாரி ஒரு ஃபீலிங் வரும் அவங்களுக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, யார்கிட்டயோ ஒரு அட்ரஸ் கேட்பாங்க போயிட்டு, சார் இந்த அட்ரஸ் எப்படி போகலான்னு. அவரும் சொல்லுவார், நீங்கள் போங்க, லெஃப்ட்டில் போங்க, ரைட் போங்க. இவர்கிட்ட ஏற்கனவே ஒரு அட்ரஸ் கேட்டிருக்குன்னு தோணும் உங்களுக்கு.
ஆ.
இதெல்லாம் என்ன எதனால் நடக்குதுன்னு சொன்னால், ஞானக்காரகன்னு சொல்லக்கூடிய, இப்போ நம்ம தூங்கிட்டு இருக்கோம்ல தூக்கத்தில், அங்கே வரதான் அது, வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
ஒரு வருஷம் 2 வருஷம் முன்னாடி கூட கனவு கண்டிருப்போம் நம்ம. அந்த கனவுல வர்றது அப்படியே நிஜமா உங்களுக்கு நடக்கும். அதை தான் வந்து இந்த ஞானக்காரகன்.
ம்.
நடக்கக்கூடிய விஷயங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது, முன்கூட்டியே சொல்றது.
ஓகே.
பல விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நிதர்சனமாக நடந்த மாதிரி இருக்கும் எல்லா விஷயம். யாரை பார்த்தா உங்களை ஏற்கனவே பார்த்துருக்குன்னு கேட்பாங்க. நம்ம கூட விளையாட்டுக்கு சொல்லலாம், சும்மா சொல்கிறாங்கனாலாம் இல்லை, நிஜம் தான் அது. இப்போ அது ஒரு சில பேர் நிஜமாக சொல்கிறாங்களேன்னு தெரியல, ஆனால் வந்து அது உண்டு. அது ஒரு சில பேரை பார்க்கும்பொழுது ஒரு சில விஷயங்கள் நடந்த மாதிரி அவங்களுக்கு தோணும். அது வந்து இந்த 9 ராகு கேதுனுடைய ஆதிக்கத்தினால் அது உண்டு அவங்களுக்கு.
ம். Okay sir. So இந்த 9ல ராகு இருந்தா வந்து இந்த ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும்.
அப்புறம் இந்த மாதிரி இன்ட்யூஷன் பவர்ஸ்லாம் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
ம்.
அதே போல இப்போ அரசாங்கத்திலே நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
அது எதனால சார் நடக்குது?
சுக்கிரனுடைய திசையில் ராகு புத்தி. இப்போ சுக்கிர திசை 20 வருஷம். இதில் பார்த்தீங்கன்னா ராகுட புத்தி 36 மாதம், 3 வருஷம்.
ம்.
அதே மாதிரி எடுத்தீங்கன்னா ராகு திசை 18 வருஷம். அதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரோட புத்தி வந்து 36 மாதம், 3 வருஷம். இந்த காலகட்டத்தில் நம்ம என்னதான் நல்லா இருந்தாலும் சரி, அரசாங்கத்தால் கோர்ட்டு கேஸ் அரெஸ்ட் கூட ஆவாங்க.
ஓகே.
செய்யாத தவிர செஞ்சுன்னு மாட்டிப்பாங்க.
ம்.
இப்போ ஒருத்தங்க தப்பு பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம பண்ணுறது தப்பான விஷயந்தான், தெரிஞ்சு பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் மாட்டிக்கிட்டு அப்புறமா வருத்தப்படுவாங்க. வருத்தப்படுறது என்ன இருக்குது உங்களுக்கு? உங்களுக்கு ஏற்கனவே தெரியும்ல. ஆனால் ஒரு சில பேர் எந்த தவறும் பண்ணாமலே இந்த காலகட்டத்தில், இதில் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது ராகு புத்தி வந்துருச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ இன்னைக்கு செஞ்ச தவறால வரணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருப்பீங்க, 10 வருஷம் முன்னாடி ஒரு பழைய கேஸ் இருக்கும், அதெல்லாம் தோண்டி எடுப்பாங்க.
ம். ஓகே.
அப்போ நம்ம என்ன யார்கிட்ட போய் சண்டை போடணும்னா அரசுக்கிட்ட போய் சண்டை போடணும். அரசாங்கம் போட்ட வழக்கு. இப்போ ஒரு ப்ரைவேட்டான ஆள் நம்ம மேலே ஒரு கேஸ் போட்டிருக்காருன்னு வச்சுங்களேன், அவர் கூப்பிட்டு நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, என்ன உங்களுக்கு வேணும், இதானே வேணும், நான் கொடுத்துட்டேன்னா முடிஞ்சு போச்சு, காம்ப்ரமைஸ்.
ம்.
ஆனால் நீங்கள் அரசுக்கிட்ட போய் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண முடியுமா?
ம்ஹ்ம்.
அவங்க ஒரு கேஸை போட்டாங்கன்னா ஆமாம் நான் ஒத்துக்கிட்டேன்னு சொன்ன முடிஞ்சா உள்ளே போக வேண்டியதான். ஆனால் சுக்கிரோடைய திசையில் ராகு புத்தியோ இல்லை ராகுடைய திசை சுக்கிர புத்தி நடக்கும்போது கண்டிப்பாக அரசாங்கத்தால் ஒரு நாளாவது அவங்க வந்து அரெஸ்ட் ஆகணும்.
ஓகே.
இப்போ இருக்கிற உலகத்தில் எல்லாரும் அரசாங்கத்துக்கு போயிட்டாங்கன்னு அவசியம் கிடையாது. ஒரு போலீஸ் சும்மாவோட வண்டி நிறுத்தி இங்கே வாங்க லாஸ்ட் போகலாம்.
ம்.
எத்தனை பேர் ரெட் லைட்டை ஜம்ப் பண்ணிட்டு போவாங்க, அவங்களும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சும்மா இருக்கிறவங்க கூப்பிடுவாங்க. அப்போ அரசாங்கத்தினால் ஒரு பிரச்சனை வரும்.
ம்.
அது என்னன்னா, இந்த சுக்கிர திசை ராகு புத்தி நடக்கும்போது இப்போ இன்னும் சொல்லப்போனால் எந்த அளவில் வளர்ச்சியில் இருக்குமோ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும்.
ஓகே. ஓகே.
இப்போ சாதாரண ஒரு கூலி தொழிலாளி, ஒரு சாதாரண அவங்களுக்கு பெருசான ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரசாங்கத்துக்கு டேக்ஸ் கொடுக்குறவங்க, கவர்மெண்ட்டில் ஒரு இண்டஸ்ட்ரி ரன் பண்ணுறவங்க பெரிய ஆளாக இருக்காங்கன்னா அப்போ கையூட்டல் பண்ணிட்டாங்க ஏதோ ஒரு விதத்தில்.
ம். ஓகே.
அது எப்பயோ வாங்கினதா இருக்கலாம், 10-15 வருஷம் முன்னாடி நடந்த நிகழ்ச்சி கூட இப்போ அதை வந்து நோண்டி எடுப்பாங்க. அதை தான் இந்த காலகட்டத்தில், அதாவது இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரனோட திசை இந்த ராகு புத்தி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மீடியாக்கள் வந்து அவங்க பேர் வரும், செலவு பண்ணாமல் வரும்.
ம். ஓகே.
நீங்கள் காசு கொடுத்தாலும் பப்ளிசிட்டி பண்ண வேண்டியதில்லை. அவங்களே எதாச்சும் உங்களுக்கு அரெஸ்ட் பண்ணி ஒரு புக்ஸு, டெலிவிஷனில் பேர் வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஸோ அந்த காலகட்டத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓ!
ஆனால் என்னென்னா, நீங்கள் அந்த அப்போ செய்யக்கூடிய பிரச்சனைக்கு தான் வரணும் அவசியம் கிடையாது.
இதுக்கு முன்னாடி செஞ்சது.
எப்போவே பண்ணது கூட அந்த தண்டனை நீங்கள் இப்போ அனுபவிக்கலாம்.
ஓகே.
அதுதான் அது அந்த அமைப்பு உண்டு அரசாங்கத்தினால.
ஓகே. நம்ம வந்து இப்போ ஃபைனலா வந்து என்ன கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதா, பிதா, குரு, தெய்வம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஆனா இன்னைக்கு வரையுமே அதுக்கான அர்த்தம் என்னங்கிறது பல பேருக்கு வந்து தெரியல. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மாதா பித்தா குரு தெய்வம், இதை தான் இதை ஆர்டர் வைஸ். ஆனால் நிஜமாக இந்த ஆர்டர் வைஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறோமா?
ம்ஹ்ம்.
இல்லை. முதல்ல யாரை வணங்குறோம்? தெய்வத்தை.
தெய்வத்த தான்.
ரெண்டாவது குரு, மூணாவது தாய் தகப்பனாரை வணங்கணும்.
குரு. ம்.
ஆனால் முறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் சொல்லி கொடுத்தது மாதா பித்தா குரு தெய்வம், இதை தான் வணங்கணும். இப்போ மாதானா தாய். இப்போ தாயோட வயிற்றுல நம்ம பிறந்தோம், அவங்க முதல்ல வணங்குறது கண்டிப்பாக வேணும். ரெண்டாவது தகப்பனார் இல்லாமல் நம்ம பிறக்கிறது இல்லை. அப்போ நீங்கள் வந்து தகப்பனாரை வணங்கி தான் ஆகணும். நம்பர் 2 ஓகே. நம்பர் 3 பார்த்தீங்கன்னா கடவுள் இருக்கணும்ல.
அது எனக்கே குழப்பம் நெறைய இருக்கு சார் அது.
மூணாவது கடவுள் இருக்கணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? மூணாவது குருவை சொல்கிறோம், நாலாவது கடவுள்.
குரு.
குருக்கு அப்புறம் தான் பின்னால தான் கடவுள். என்ன காரணம்? ஏன் குருவுக்கு இவ்வளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ம்.
ஏன்னா குருன்னு சொல்லக்கூடிய வந்து லைவ் காட், பேசும் கடவுள்.
ம்.
அப்போ பேசும் கடவுள் உங்களுக்கு முக்கியங்களா, இல்லை அமைதியாக இருக்கிற கடவுள் முக்கியமா? முன்னாடி எது வரும்?
பேசும் கடவுள் தான்.
பேசும் கடவுள். இப்போ பேசும் கடவுள் அப்படின்னா என்ன? குரு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மெடிக்கல் ஃபீல்டு எடுத்துங்க, பெரிய ஒரு neurology doctor, world number 1 best வராருன்னு வச்சுங்களேன். அவர்கிட்ட போய் நம்ம ஹாய் ஹலோ பண்ணுவோம், ஒரு செல்ஃபி எடுத்துப்போம். அவர் கால் தொட்டு கும்பிடுவோமா?
ம்ஹ்ம்.
பண்ண மாட்டோம். பிரைம் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் வந்துட்டாருன்னா கூட அவர் கூட நின்று ஒரு செல்ஃபி தான் எடுத்து வந்தார, அவங்க கால் தொட்டு யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஆனால் ஒரு குரு வந்திருந்தாருன்னா கால் தொட்டு கும்பிடும்.
கண்டிப்பா கால தொட்டு
ஏன் அவர் கால் தொட்டு கும்பிடணும்?
ஏன்னா அவரு நம் குரு அதனால.
ஏன்னா குருனா ஒன்றும் இல்லை. இப்போ டாக்டர்னா அவர் அந்த ஒரு ஃபீல்டு மட்டும் அவர் ஸ்பெஷலிஸ்ட்டு. ஒரு நியூராலஜி டாக்டர்னா அவர் நியூராலஜி. இப்போ அவர்கிட்ட போயிட்டு டாக்டர் என் கண்ணு ஒரு வாரம் அப்படியே அரிச்சிட்டு இருக்குன்னா அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாருங்களா?
ம். ம்ஹ்ம்.
பண்ண மாட்டார். என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் ஐ டாக்டர் போய் பாருங்கன்னு வரும்.
கண்டிப்பா.
ஒரு ஜட்ஜாக இருக்காருன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஒரு வயிற்று வலி இருந்துச்சுன்னா அவர் டாக்டர் போகணும்.
ம்.
இப்போ நம்ம ஜட்ஜிட்டு போய் எனக்கு வயிற்று வலிக்குதை பாருங்க பார்ப்பாருங்களா? பார்க்க மாட்டார். அப்போது ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு இடத்துல மட்டும் ஸ்பெஷலிஸ்ட் அவங்க, அவ்வளோதான். ஆனால் குருன்றவங்க எல்லா ஃபீல்டும் வரவங்க.
ம்.
இப்போ நான் சொல்கிற குருன்னா ப்ராப்பர் உண்மையான குருக்கள், இந்த குருமார்கள். இப்போ அந்த குருவுக்கு வந்து வயசு என்ன ஆகுது, நம்மளோட வயசு சின்னவங்களா பெரியவங்களா அதை பார்க்க மாட்டோம்.
ம்.
குரு என்ன படிச்சிருக்காருன்னு பார்க்க மாட்டோம். அவருக்கு எக்கனாமிக்கல் அவருக்கு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ லேண்ட் இருக்குது அதை பார்க்க மாட்டோம். அவர் காலை தொட்டு நம்ம கும்பிடுவோம்.
ம்.
என்ன காரணம்? இப்போ நீங்கள் குருட்ட போயிட்டு எனக்கு ஒரு கேஸ் நடந்துட்டுருங்க, 10 வருஷம் ஒரு ப்ராப்பர்ட்டியில் கேஸ் நடக்குதுங்க, இது ஜெயிக்குமோ இல்லையுமோ நம்ம கேட்போம்ல.
ம்.
அப்போ குரு என்ன சொல்லுவார்? நானா லாயரா என்னடியா வந்தேன்னு கேட்குறாரு, பதில் சொல்லுவார்.
ம்.
அடுத்தாப்புல போயிட்டு குருஜி எனக்கு வந்து ஒரு 4-5 வருஷம் வயிற்று வலி இருக்குது, டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாரு, இந்த ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிடுமா சக்ஸ் நம்ம கேள்வி கேட்போம்.
ம்.
அதுக்கும் அந்த குரு பதில் சொல்லுவார்.
எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கக்கூடியவரா இருக்கார்.
ஏன் அவர் நான் டாக்டர் படிச்சுட்டு இருந்திருக்காருங்களா குருஜி, 5 வருஷம் டாக்டர் கோர்ஸு அப்படிலாம் இல்லை.
ம்.
அப்போ எல்லா கொஸ்டினுக்கும் அவர் எப்படி ஆன்சர் பண்ணுறார், எதன் அடிப்படையில் அவர் வந்து அந்த ஆன்சர் பண்ணுறார் அப்படின்னா, இந்த குருமார்கள்ன்றவங்க எப்பொழுதுமே நம்ம கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் ஏதாவது ஒரு குருட்ட போய் பாருங்க, நீங்கள் இதை கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே இப்படி ஞானத்தில் போவார். அதாவது பிரபஞ்சத்தை கூட அவர் போய் லிங்க் பண்ணுறார், அதை கனெக்ட் ஆகிறார்.
ம். கனெக்ட் ஆயிடுவாங்க. ம்.
நமக்கு வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் படிக்கிறாங்கன்னா அந்த படித்தது மட்டும் மெமரியில் இருக்கும்.
ம்.
ஒரு லா படிக்கிறனா லா மட்டும்தான் அவர் மெமரியில் இருக்கும், வேற ஏதாவது ஒரு மெமரியில் கிடையாது. ஆனால் இந்த குருமார்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பிரெயின் வந்து இந்த பிரபஞ்சத்தை கூட வந்து லிங்க் பண்ணியிருக்கும். இந்த பிரபஞ்சன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு லைப்ரரின்னு வச்சுங்களேன்.
ம்.
இது அந்த லைப்ரரிக்குள்ளே நிறைய மெடிக்கல் புக்ஸ் இருக்குது. ஒரு லா ஸ்டூடெண்ட் அங்கே போகிறாங்க, அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து படிக்கிறார், அவருக்கு என்ன புரியும்?
ம்.
ஒன்றுமே புரியாது.
ஒண்ணும் புரியாது.
ஆனால் லா ஸ்டூடெண்ட் புக் இருக்கிற இடத்துல மெடிக்கல் ஸ்டூடெண்ட் போனாங்கன்னா லா எடுத்து படிப்பாங்க, தேர் கான் அண்டர்ஸ்டாண்ட், அவங்களுக்கு ஒன்றும் புரியாது.
ம்.
ஆனால் அப்படியாப்பட்ட பெரிய ஒரு லைப்ரரியில இந்த குருமார்களுடைய லிங்க் அங்கே இருக்கும்.
ம்.
அந்த லிங்க் இருக்கும்பொழுது நம்ம கேட்குற கேள்விக்கு அவங்க ஆன்சர் சொல்ல மாட்டாங்க. அந்த குருமார் என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் லிங்க் பண்ணுவாங்க, அங்கிருந்து எடுப்பாங்க.
ஓகே.
அதை செய்யலாமா, கொடுக்கலாமா, வேண்டாமா அப்படின்னா அவங்களுடைய இந்த ஞான திருஷ்டி அந்த அமைப்புல தான் நமக்கு சொல்லக்கூடியது.
ம். ஓகே.
இதுதான் லைவ் காட். அதனால தான் என்ன பண்ணாங்க, மாதா பித்தா குரு, அடுத்த நான்காவது தான் தெய்வத்தை சொல்றது.
குரு.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில பேருக்கு அந்த பவர் ஜாஸ்தி ஆடும் உங்களுக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒருத்தவங்க படிச்சிருக்காங்கன்னா அந்த ஃபீல்டெல்லாம் மற்ற ஃபீல்டை பற்றி பேசுவாங்க.
ம்.
நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம் நம்ம. அது எல்லாருக்கும் பார்த்தோன்னா அந்த குரு வந்து அவங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ஓகே.
10ல் உட்காந்துருப்பாங்க, நல்லா பாருங்க. யாரோட ஜாதக அமைப்பில் 10ல் குரு உட்காந்துருந்தா அவன் உபதேசம் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அவங்க படித்தது தொழிலாக இருக்கும், விட்டுருவாங்க. ஆனால் வந்து அவங்க மெடிக்கலில் படித்தா கூட லா பற்றி பேசிட்டு இருப்பார்.
ம்.
லா படிச்சுட்டு விட்டுட்டுன்னு சொல்லிட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுவார். நம்ம சொன்னோம் காசுக்காக பண்ணுறாரு, காசுக்காக பண்ணலை. அவங்க வந்து அந்த உபதேசம் பண்ணணும், மற்றவங்களுக்கு வந்து பல விஷயத்தை வந்து உணர்த்தணும், சொல்லணும் அப்படின்ற கான்செப்ட் அவங்களுக்கு வரும்.
ம்.
ஆக வந்து இந்த குரு, மாதா பித்தா குரு, குருன்னு சொல்லக்கூடிய எதுக்குன்னா இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு அந்த இன்ட்யூஷன் பவர், அந்த நிறைய வந்து லிங்க் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் கடவுள். இப்போ கடவுள்கிட்ட கூட நீங்கள் போய் என்ன பண்ணலான்னா, ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு ப்ரேயர் தான் பண்ணலாம்.
கண்டிப்பா.
நம்ம அவங்ககிட்ட போய் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. நான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், செய்யலாம் வேண்டாமெல்லாம் நம்ம வந்து கேள்வியெல்லாம் கேட்க முடியாது.
ம்.
கடவுளே நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன், நல்லது செய்யுங்க, just you are request, prayer மட்டும்தான். அதுக்கு ஒரு செய்யலாம் செய்யாமல் போகலாம், கேரண்டிலாம் கிடையாது. ஆனால் ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு ப்ரேயர் பண்ணுறோம், அவ்வளோதான்.
<laughs> ஓகே.
ஆனால் குருன்றவர் வந்து நீங்கள் செய்யலாம் வேண்டான்னு உங்களுக்கு கைட் பண்ணக்கூடியது.
ம்.
அதனால தான் மாதா பித்தா குரு, அதுக்கப்புறம் தான் கடவுள்.
ஓகே.
இதை வழிபட்டால், தாய் தகப்பனார் வழிபட்டு குரு வணங்கி கடவுளை வணப்பட்டால் அனைத்து மக்களும் சிறப்பாக இருக்கலாம்.
Okay sir. ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க. நெறைய பேருக்கு வந்துட்டு ஏன் முன்னாடி வந்து குரு இருக்கு, தெய்வத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறது நெறைய பேருக்கு தெரியாது. அப்ப நீங்க சொன்னது மூலமா இது பல பேருக்கு போய் சேரும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்தவித சந்தேகமும் இல்லாம சொல்லலாம் சார்.
கண்டிப்பாம்மா.
இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, நிச்சயமா மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். மறுபடியும் வேற ஒரு சந்திப்புல சந்திக்கலாம். நன்றி.
ஓகே, நன்றி, வணக்கம்.